திருக்குறள் கள்ளுண்ணாமை அதிகாரம் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராவது குறள். கள்ளுண்ணாமை பற்றி வள்ளுவர் சொல்கிறார். உட்கப்படா அர் ஒளி இழப்பர் எஞ்ஞான்றும் கட்காதல் கொண்டொழுகுவார். உட்கப்படார் ஒளி இழப்பர் எஞ்ஞான்றும் கட்காதல் கொண்டொழுகுவார். என்ன மக்களே, புரியலையா? பொருளை படிப்போம். கல்லின் மேல் ஆசை கொண்ட அரசர்கள் எக்காலத்திலும் பகைவரால் அஞ்சப்படார். தம் முன்னோரால் அடைந்திருந்த புகழ் என்னும் ஒளியையும் இழந்து விடுவார்கள். கல்லின் மேல் ஆசை கொண்ட அரசர்கள் எக்காலத்திலும் பகைவரால் அஞ்சப்படார். தம் முன்னோரால் அடைந்திருந்த புகழ் எனும் ஒளியை இழந்து விடுவார்கள். எத பொருள். அடுத்தது, உன்னற்க கல்லை உணில் உண்க சான்றோரான் எண்ணப்படா வேண்டாதார். உன்னற்க கல்லை உணில் உண்க சான்றோரான் எண்ணப்படா வேண்டாதார். அதனுடைய பொருள், அறிவை மயக்கும் கல்லை அறிவுடையோர் உண்ணாது விடுவாராக. நல்லவரால் எண்ணப்படுதலை வேண்டாதவர் மட்டுமே விரும்பினால் கல்லை உண்பாராக. நாம் நல்லவங்கன்னு நினைக்கணும் அப்படின்னா கல் உண்ணாமல் இருக்கணும். நம்மை நல்லவர் அல்ல என்று நினைக்க வேண்டுமானால் கல்லை உண்டு என்று சான்றோர்களால் மதிக்கப்பட வேண்டுமென்றால் கல்லை உண்ணாமல் இரு என்பதுதான் பொருள். ஈன்றால் முகத்தேயும் இன்னாதால் என்மற்று சான்றோர் முகத்துக்களி. அதனுடைய பொருள், எது செய்தாலும் உவப்படையும் தாயின் முன்பு கல்லுண்டு கழித்தல் இன்னாததாகும். அவ்வாறானால் குற்றம் எதனையுமே பொறாத சான்றோர்களின் முன் என்னவாகும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது, நான் என்னும் நல்லால் புறங்கொடுக்கும் கல்லென்னும் பேணா பெருங்குற்றத்தார்க்கு. கல் என்னும் யாவரும் இகழும் பெருங்குற்றத்தை உடையவரை நான் என்று சொல்லப்படுகின்ற உயர்ந்தவள் பார்ப்பதற்கும் அஞ்சி முகத்தை திருப்பிக் கொள்வாள். கையறியாமை உடைத்தே பொருள் கொடுத்து மெய்யறியாமை குழல். நம்ம என்ன தெரியுதுன்னு தெரியாமையே செய்கிறதுன்னே தெரியாமல் நம்ம கையில் உள்ள பொருளை கொடுத்துட்டு மெய்யறியாமல் நினைவு இல்லாமல் இருக்கிறத சொல்கிறார் வள்ளுவர். அதாவது தன் கைப்பொருளை கொடுத்து தன் உடலை மறக்கும் அறியாமையை கொள்ளுதல் அவன் பலவினை பயனையே தனக்கு காரணமாக உடையதாகும்.
அளவின பயன்னா?
பழைவினை பயன் ஊழ்வினை
அதாங்க ஊழ்வினை. பழவினை பயன் ஊழ்வினை.
ஊழ்வினை. சரி சார். துஞ்சினார் செத்தாரின் வேறல்லர் எஞ்ஞான்றும் நஞ்சுண்பார் கள்ளுண்பவர். அதாவது தூங்கினவருக்கும் கல் உண்டவருக்கும் என்ன வேறுபாடுன்னு சொல்லி வள்ளுவர் சொல்கிறாரு. அதனுடைய பொருள், உறங்கினவர் அறிவிழந்திருப்பதால் செத்தாரினும் வேறானவர் அல்லர். அவ்வாறே கள் உண்பவரும் எப்போதும் நஞ்சு உண்டவரினும் வேறானவர் அல்ல. அடுத்தது, உள்ளொற்றி உள்ளூர் நகப்படுவர் எஞ்ஞான்றும் கள்ளொற்றி கண் சாய்பவர். கல்லை மறைவாக உண்டு அதன் களிப்பினாலே தம் அறிவை இழந்தவர்கள் உள்ளூரில் வாழ்பவரால் அவர் மறைவை அறிந்து எள்ளி நகையாடப்படுவர். மறைவாக கல்லை உண்டு அதன் களிப்பினாலே தம் அறிவை இழந்தவர்கள் உள்ளூரில் வாழ்பவராக இருந்தாலும் அவர் மறைவை அறிந்து எள்ளி நகையாடுவர் என்று சொல்லுகிறார். அடுத்தது, கழித்தறியேன் என்பது கைவிடுக நெஞ்சத்து ஒளித்ததும் அங்கே மிகும். நான் கல் குடிக்கவில்லைன்னு சொல்லி நீங்கள் மறைச்சி விடுவீங்க, ஆனால் அந்த கல் உண்டது கண் காட்டி கொடுத்துரும்னு சொல்லி வள்ளுவர் சொல்கிறாரு. கல்லை உண்ட பொழுதே முன் ஒளித்த குற்றம் மிகுதியாக வெளிப்படும் ஆதலால் மறைவாக கல்லை உண்டு யான் உண்டு அறியேன் என்று பொய் கூறுவதை கைவிடுக. அப்போ மறைவாக கல் உண்டு நான் மறைத்து உண்மையை மறைத்து விட்டு சொல்லாமல் இருந்தாலும் கூட உண்டதை கண் காட்டிவிடும் என்று சொல்லுகிறார். கழித்தானை காரணம் காட்டுதல் கீழ் நீர் குளித்தானை நீத்திரியற்று. இப்போ கல் உண்பதற்கெல்லாம் காரணம் சொல்லுவாங்க. அங்கே அந்த பையன் அப்படி இருக்கான், நான் இப்படி இருக்கிறேன், அதுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஓமையாக ஒரு ஒப்புமைப்படுத்துவாங்க, சமாதானப்படுத்துகிற மாதிரி. அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, கல்லுண்டு கழித்தவனை காட்டி இது நினக்கும் ஆகாது என்று கூறி தெளிவித்தல் நீரினுள் மூழ்கினான் ஒருவனை விளக்கினால் தேடுவதைப் போல முடியாத செயலாகும். அப்புறம் கல்லுண்ணா போல்தீர் கழித்தானை காணுங்கால் உள்ளான்கொள் உண்டதன் சோர்வு. கல்லுண்ணா போல்தீர் கழித்தானை காணுங்கால் உள்ளான்கொள் உண்டதன் சோர்வு. அதனுடைய பொருள், கல் உண்பவன் தான் உண்ணாத போது உண்டு கழித்த பிறனை காண்பான் அல்லவோ, அப்படி காணும்போது தன்னிலையும் இப்படித்தான் என்று நினைக்க மாட்டானோ. ஒருத்தன் கல் உண்டவனை பார்க்குற போது கல் உண்ணாதவனும் அவனை பார்ப்பான். அப்போ அந்த கல்லை உண்டால் தானும் இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் நினச்சி பார்க்குறோம் இல்லையா? அதை தான் வந்து இப்படி சொல்கிறாரு. அதனால் பார்த்து அப்படி திருந்திக்கிங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. ஓகேவா? நம்ம வந்து அடுத்த முறை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.